நம்பிக்கையின்மையிலிருந்து விடுதலை. இறையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. மார்க் நான்கு முப்பத்தி ஒன்பது. இத்தாலி மற்றும் இங்கிலாந்து நாட்டின் நடுவே கடலின் ஓர் குழுவினர் பிரயாணம் செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது காற்றில்லாதபடியால் நடுக்கடலில் சிக்கிக் கொண்டனர். பாய்மரம் அசைவில்லை, படகும் அசையவில்லை. பல நாட்களாக ஆயின. உணவும் தண்ணீரும் தீர்ந்தது. கப்பலின் கேப்டன் ஹென்றி நியூமேன் என்பவர் எல்லாரையும் அழைத்து, வாருங்கள், சேர்ந்து ஜெபிப்போம், கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என அழைத்தார். அந்த நாளில் ஜெபத்துடன் நம்பிக்கையுடன் தூங்க சென்றனர். நியூமேன் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். நம்பிக்கையுடன் அதிசயம் நடந்தது. துணிகள் அசைந்தன. அவர்கள் கரையை எட்டினர். பாடுகளின் மத்தியிலும் பற்றுறுதியை வெளிக்காட்டவே இறைவன் மனுகுலத்திடம் விரும்புகின்றார். ஆனால் பாடுகள் வரும்போது பயனற்றவராக நாம் மாறிவிடுகின்றோம். காண்டேகர் என்பவர், வாழ்க்கை என்பது ஊஞ்சலில் உட்கார்ந்து ஊசலாடுவது அல்ல, புயலுக்கு நடுவே படகை செலுத்துவது போன்றது என்றார். மார்க் நான்கு முப்பத்தி நாலு முதல் நாற்பத்தி ஒன்றில் இயேசு கிறிஸ்து சீடர்களுடன் படகில் பயணம் செய்கின்றார். அப்பொழுது காற்று பலமாக அடித்ததினால் சீடர்கள் பயந்து விடுகின்றனர். அதன் பின் இயேசு காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்துகின்றார். வாழ்க்கை பயணத்தில் பாடுகள் வருகின்ற போது நமது பயணங்கள் கடுமையாக மாறுகின்றன. பயணத்தை மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்படுகின்றது. ஆனால் நம் வாழ்வின் பயணத்தில் பற்றுறுதியை பதிக்கின்ற போது அதில் பயன் கிடைக்கின்றன. கப்பலின் நம்பிக்கை நங்கூரத்தில் இருப்பது போல நம் வாழ்க்கை பயணத்தில் நம்பிக்கை கடவுளிடத்தில் இருப்பது அவசியமானது. அந்த நம்பிக்கை நம் வாழ்வில் பதிக்க வேண்டும் என்றால் கடவுளை எப்பொழுதும் நாம் சார்ந்திருக்க வேண்டும். அதோடு கடவுளை நம் வாழ்க்கை பயணத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது அவநம்பிக்கை அகன்று நம்பகத்தன்மை உருவாகும். தடுமாறச் செய்யும் நிகழ்வுகளால் தளர்ந்து போகாமல் நம்பிக்கையுடன் விடுதலையை பெற்று நல் சாட்சியத்தை வெளிப்படுத்துவோம். ஜெபம். பாடுகளின் வழியாக செயல்படும் கடவுளே, எம் வாழ்வில் வரும் அவநம்பிக்கையால் தடுமாறச் செய்யும் நிகழ்வுகளால் தளர்ந்து போகாமல் இறை நம்பிக்கையுடன் வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.